அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ அரைச்சிக்கலாம் மிக்சியில் போட்டு. ஆட்டோரில் கூட போட்டு ஆட்டலாம். இந்த மேலே இருக்குது, ஏற முடியாது, அதனால் நான் மிக்சியில் அரைக்கிறேன். ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சாச்சு ஃபஸ்ட்டு தடவை. செகண்ட் ட்ரிப் அரைக்கிறப்ப அதில் கொஞ்சம் சோம்பு, மிளகாய் எல்லாம் போட்டு வாங்க. ரெண்டு ட்ரிப் அரைச்சி ஊற்றிருக்கேன் அதில். இப்போ மூணாவது டைம் அரைக்கிறப்ப அதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, பூண்டு பல் ஒரு பத்து, ஒரு அஞ்சாறு வரமிளகாய். இதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அஞ்சு மிளகாய் போட்டிருக்கேன் நான். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. வாங்க அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. வச்சுட்டு இதை இதில் ஊற்றி சேர்த்துட்டு உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டு கலந்துட்டு ஊற்றினா சூப்பராக இருக்கும் மொறு மொறுன்னு. ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா மெலிசாக வெட்டிக்கலாம். இதோட இந்த வெங்காயத்தாலையும் வெட்டி மாவில் கலந்துக்கலாம். வாங்க ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணது இந்த வெங்காயத்தாள் அதையும் அதில் போட்டுட்டு உப்பு போட்டுக்குவோம். உப்பு பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய பொடி. இப்போ வந்து இது நல்லா உப்பு கரையிற மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். வாங்க ஒரு அரை கரண்டி எண்ணெய் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கொஞ்சம் கடலை பருப்பு ஒரு அரை டீஸ்பூனு, சும்மா ஒரு பத்து மிளகு போட்டிருக்கேன், அவ்வளோதான். போட்டு இந்த மிளகெல்லாம் பொரிஞ்சு மேலே வரட்டும். மேலே வந்தோடனே கடுகும் வெடிச்சுன்னு வச்சு இப்போ வந்து இந்த எண்ணெயை வந்து இந்த மாவில் சேர்த்து கலக்கிக்கலாம். நான் வெங்காயத்தாள் போட்டனால மல்லி எல்லாம் போடலை. மல்லி இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை, அதனால தான் நான் போடலை. இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம் இதில். வாங்க ஊற்றலாம். இதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம், ரொம்ப கட்டியாக இருக்குது. கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு வாங்க இப்போ தோசைக்கல்ல வச்சு ஊற்றலாம். ஒருத்தர் கடாயில் கூட வச்சு ஊற்றுவாங்க. கல் நல்லா காயட்டும். இதில் தான் வெயிட்டாக இருக்கனால நல்லா மொறு மொறுன்னு ஒரு நான்ஸ்டிக்லாம் ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்காது. இது வந்து ஹிண்டாலிய கல், அதனால தான் நான் இதை வச்சுருக்கேன். ஊற்றலாம். இப்போ கல் காஞ்சிருச்சு, இப்போ ஊற்றலாம் நம்ம. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், வெந்தோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெந்த உடனே ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்குவோம். ஏன்னா இல்லைன்னா பொத பொத்தன்னு இருக்கும். கொஞ்சம் நல்லா மெதுவாக வேகும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வாங்க இப்போ திருப்பி போட்டு பார்ப்போம். இதே வந்து இப்படி கடித்து சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டுக்காரெலாம். அதுக்காக என்ன பண்ணுவேன், கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படி ரவா தோசை மாதிரி ஊற்றி கொடுத்துருவேன். அது சூப்பராக இருக்கும். இதில் வந்து தேங்காயும் பல்லு பல்லாக போட்டுக்கலாம் வேணுன்னா. வேகட்டும், நல்லா திருப்பி விட்டுருக்கேன். நல்லா மெதுவாக வேகட்டும். எண்ணெயோ நெய்யோ குழந்தைங்களுக்கு நெய் கூட விட்டு கொடுங்க. கொஞ்சமாக நெய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க போதும். ஏன்னா முன்னாலே அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம்ல, அதனால் எண்ணெய் நிறையா சேர்க்க வேண்டாம். நல்லா மொறு மொறுன்னு வேகட்டும், நல்லாயிருக்கும். நான் வந்து இதில் உளுந்தம்பருப்பு கடலை பருப்பெல்லாம் சேர்க்கல, வெறும் பாசி பருப்பும் துவரம் பருப்பும் தான் போட்டிருக்கேன். மற்றபடி பூண்டு சோம்பு ஜீரகம் எல்லாம் போட்டிருக்கேன். நல்லா சீக்கிரம் டைஜஷன் ஆகிறதுக்கும் நல்லாயிருக்கும். பருப்பு தானே உடம்புக்கும் நல்லது. இருங்க நல்லா வேகட்டும். ஸ்டவ்வை ரொம்பவும் சிம்மில் வச்சிடாதீங்க, மீடியமாக வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க பார்க்கலாம் திருப்பி. பாருங்கள் எப்படி சூப்பராக எப்படி வந்திருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர். இதுக்கு வந்து நான் சர்க்கரை வச்சு தான் சாப்பிடுவேன். சாம்பார் இருக்குது, சாம்பார் சாப் சூப்பிடலாம் சாப்பிட்லாம் வச்சு. இது தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள். பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.